கேவி கருப்பையா மாடு 10,000 10,000 சூப்பர். அருமையான மாடு வெற்றி பெற்று 10,000.
அந்த மாடை பாராட்டி மாட்டின்
முத்து மூக்காய் மாடுப்பா. நரியம்பல் வீரத்தமிழச்சி முத்து மூக்காய் மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வீரத்தமிழச்சி பரிசு ஆயிட்டு போங்க. உங்க சந்தோஷத்தை பாருங்க.
ஒரு ஃபேன் கொடுங்கப்பா.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கோவில்பட்டி ஏவி பாபு அவர்கள் மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் இழுத்துண்ணே, வெளியே இழுத்துண்ணே, வெளியே இழுத்துண்ணே மட்டேனே இல்லைனே. சூப்பர் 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 அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மத்திபாளையம் வடக்கு பூக்கொல்லை பி எல் ராமலிங்கம் மாடு மாறன்.
வர்ற மாட்டுக்கு தமிழக வெற்றி கழகம் சென்னை சேகப் வழங்கும் ஒரு குக்கர்ப்பா.
அண்ணன் கே கே செல்லப்பாண்டி வந்து சிறப்பு ரொக்க பரிசு. மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டி வந்து சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு ஆயிட்டு போங்க. முத்தமிழ் ராஜா, முத்தமிழ் ராஜா உத்தம சீலன் வீர தமிழச்சி காயத்ரி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர் வாங்கிக்கப்பா.
அந்த வீர தமிழச்சியை பாராட்டி அண்ணன் கே கே செல்லப்பாண்டி வந்து சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிங்க. வர்ற மாடு எஸ் மேலப்பட்டி மெய்யக்கோனார் மாடு. மேலப்பட்டி மெய்யக்கோனார் மாடு.
முன்னாள் சுகாதார அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பாக செயலாளர் கருப்பா சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
அந்த
அந்த பெண்ணை பாராட்டி வீரத்தமிழச்சியை பாராட்டி.
பரிசு கொடுத்தாச்சு, போயிட்டு வாங்க. வர்ற மாடு முக்காணிப்பட்டி சவசியர் முத்து வீட்டுக்கு வந்த மாடு. வேலம்பட்டி அடைக்கல் அவர்கள் குட்டி புலிப்பா.
தமிழக வெற்றி கழகம் சென்னை சேகப் குக்கரியா.
வேலம்பட்டி அடைக்கல் அவர்கள் குட்டி புலி.
மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டி அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. முடிஞ்சா முடிஞ்சா.
தம்பி தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுரு தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. அண்ணா யாருமா அண்ணன்?
வர்ற மாட்டுக்கு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டி அவர்கள் குக்கரியா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர்.
மாடு முக்காணிப்பட்டி ஏபிஎஸ் பிரதர்ஸ் அந்த மாடு குடுமியான் மலை விசாலிக்களம் கேபி கருப்பையா மாடு 10,000 10,000 சூப்பர். அருமையான மாடு வெற்றி பெற்றது. 10,000.
அந்த மாடை பாராட்டி மாட்டின் உரிமையாளரை பாராட்டி.
எமர்ஜென்சி ஓபன் பண்ணுப்பா. என்னாச்சு? அந்த மாட்டுக்காரனே சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களுக்கு முக்காணிப்பட்டி விழாக்குழு சார்பாக கொண்டாடக்கூடிய
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வாப்பா. ஒரு டைனிங் டேபிள் வாங்கி வா.
சரி சரி.
மாடு மாடு மாடு
சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு நெட்டியப்பட்டி சங்கரி
10 பேர் வந்து பேர் சொல்லக்கூடாது. எஸ்எம்ஜி ஜகசன் மாடுபா, ஜாஜகன் மாடு.
மாமன்ற உறுப்பினர் அன்புவேல் முத்தாளர் குக்கரியா.
வர்ற மாடு இன்ஜினியர் சந்தோஷ் மாடுபா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், ஆசா. Tie, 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 tie. Super, super, super. மாடு வெற்றி பெற்றது.
அன்புவேல் முத்தாளர் குக்கர்.
கார்த்திக் அவர்களை வருக வருக அன்போடு தெரிவிக்கின்றோம்.
எங்களது அழைப்பினை ஏற்று
தொட்டுப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி, மாடு தள்ளிக்கிங்க.
அந்த மாட்டை
தயவு செய்து தள்ளிக்கிங்க. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், அருமையான ஒரு மாடு வெற்றி பெற்றது. இபி ராஜாங்கம் அவர்கள் காலை பாண்டிமுனிப்பா.
பாண்டிமுனி
கல்வேலிப்பட்டி பாண்டிமுனி.
புதிய
சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல காலை தம்பி, கயத்தோடு, கயத்தோடு தம்பி. தம்பி கயத்தோடு இருக்கு. யாருக்கு பரிசு விட்டுற? மாடு வெற்றி பெற்றது. யாருக்கு பரிசு இல்லை, கயத்தோடு இருக்கு. மூக்கு கயிறு வெட்டுவ கார்த்தி, நல்லா பாருங்க. ஓகே.
பரிசு இல்ல தம்பி, பரிசு கிடையாது. இந்த மணியெல்லாம்
வடுகப்பட்டி காவலன் ஆனந்த் பாரதிய ஜனதா கட்சி கார்த்திக் அவர்களுக்கு விழாவில் சிறப்பு கொண்டாடப்பட்டுகிறது. வர்ற மாடு ஆதியூர் முருகன் மாடு, பெருந்திமுக ஒன்றிய செயலாளர் சார் அந்த மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
புதிய மாமன்ற உறுப்பினர் அன்புவேல் முத்தாளர் குக்கர்.
பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் கார்த்திக் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
புதுகை மாமன்ற உறுப்பினர் அன்புவேல் முத்தாளர் குக்கர்ப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டுக்கார சிறப்பு பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
அந்த மாட்டுக்கு புதுகை மாமன்ற உறுப்பினர் அன்புவேல் முத்தாளர் குக்கர்ப்பா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு தெற்கு செட்டிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. தம்பி கொம்பு பிடிக்காதே. தெற்கு செட்டிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் காலை தொட்டு பார்.
ஒரு ஆள் பிடிச்சமே குப்பை பிடிக்காதீங்க. ஒரு ஆள் பிடி சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிட்டு மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் பிடிச்சிருக்காரு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். சூப்பர் மாடுங்க. அச்சா சூப்பர். அருமையான மாடு. மாடு காலை சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல முயற்சி. அடுத்த ஆள் தொந்தரவு சூப்பர். மாடு வெட்டி போடுது, மாடு வெட்டி போடுது. 3 பேருக்கு மேல பிடிக்கக்கூடாது. ஓட மாடு மஞ்சள் விடுதி கால்நடைத்துறை தங்கராஜ் செல்லைய மாடு வேதா குருசு அமரப்பா.
வருகின்ற மாட்டுக்கு புதுகை மாவட்ட உறுப்பினர்
பாரதிய ஜனதா கட்சியின் கார்த்திக் சிறப்பு ரொக்க பரிசு.
பரிசு இல்ல, பரிசு இல்ல பண்ண மாட்டுக்கு எல்லாம் ஒரு போன பரிசா.
சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நாகச்சி விவசாயி, நாகச்சி விவசாயி ஆனந்த மாடு.
அன்புநேரி முத்தார வழங்க ஒரு குக்கர் வர்ற மாட்டுக்கு.
சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆர் வீரையா பிரதேச மாடுப்பா. கணபதிபுரம் ஆர் வீரையா பிரதேச மாடு. தொட்டுப்பா. சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு தொட்டுப்பா. அருமையான மாடு உள்ள நிற்கிறது. வெள்ளை புல்லட். சூப்பர் மாடுங்க.
ஒரு ஃபேன், ஒரு ஃபேன்
மாடு வெற்றி பெற்றது. சஞ்சய் பிரதேச மாடு.
சைக்கிள் ஏழு பாபர் மகன் சைக்கிள் சைக்கிள்.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா. விஎம்பி குருஸ் கருடன், விஎம்பி குருஸ் கருடன். தொட்டுப்பா.
சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜ்
சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. கொடுத்துட்டீங்களா?
எல்லாம் போயா.
சூப்பர். பச்சை துண்டை முடிச்சிருச்சு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர் கொடுங்க.